அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, கடனால் கஷ்டப்பட்டு வாழ்க்கை இழந்து, மனம் இழந்து, மானம் இழந்து, கோர்ட்டு கேஸு பிரச்சனை வம்பு வழக்கு என வாழ்க்கையில் கடனால் வாழ்க்கையை தொலைத்து விட்டீர்களா? போகாத கோவில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, மந்திரம் தந்திரம் எந்திரம் தகடு தாய்த்தேன அனைத்தும் செய்து இனிமே கடனை கழிக்கவே நம்மளால் முடியாது, நாம் உயிரை விடுவது தவிர நமக்கு வேற எந்த வழியும் இல்லை என்ற முடிவுக்கு வந்து விட்டீர்களா? அப்படி என்றால் இந்த கோவில் உங்களுக்குத்தான். இந்த கோவிலுக்கு ஒரே ஒரு முறை வாழ்க்கையில் சென்று ஒரு முறை இங்கு நடக்கக்கூடிய உச்சிக்கால பூஜையில் நாணய பரிகார பூஜை செய்தால் வாழ்க்கையில் நீங்கள் மீண்டும் திரும்பி வந்துவிடலாம். நீங்கள் எந்த நிலையில் இருந்தீர்களோ, எதையெல்லாம் இழந்தீர்களோ அதை மீண்டும் நீங்கள் கொண்டு வந்து விடலாம். இந்த நாணய பூஜையில் ஒரு முறை கலந்து கொண்டால் வாழ்க்கையில் உங்களை இதுவரை நம்பாமல் இருப்பவர்கள் நம்ப ஆரம்பிப்பார்கள். கடன் மாயமாக மறையாது, ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆக முடியாது. ஆனால் இந்த நாணய பூஜைத்தினுடைய மிக சக்தி என்னவென்றால், இதுவரை நம்பாமல் இருப்பவர்கள் நம்ப ஆரம்பிப்பார்கள். கடன் கொடுத்தவர்கள் கோபம் கண்டிப்பாக குறையும். அதே போல செய்யும் தொழிலில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஏதாவது ரூபங்களில் உங்களை கடனிலிருந்து கரையேற்றி விடும் சக்தி இந்த நாணய பரிகார பூஜைக்கு உண்டு. அதே போல் நீங்கள் பணம் கொடுத்து யாராவது ஏமாந்திருந்தாலும், அல்லது உங்களது பணம் வர வேண்டியது இருந்தாலும், அல்லது நீங்கள் யாருக்காவது தர வேண்டும் இருந்தாலும் இரண்டுமே சரி செய்யும் சக்தி இந்த அம்மனுக்கு உண்டு. சரி, இந்த கோவிலை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். முதலில் இந்த அம்மன் நடக்கும் உச்சிக்கால பூஜை பற்றி சொல்லிவிடலாம். இந்த வீடியோவை தயவு செய்து முழுமையாக பார்த்தால்தான் இந்த கோவிலின் முகவரி எப்படி செல்ல வேண்டும் அனைத்தும் இதில் சொல்கிறேன். நீங்கள் அவசரப்பட்டு வீடியோவை பாஸ் செய்துவிட்டு ஃபோன் செய்து அவர்கள் கேட்க வேண்டாம். ஏனென்றால் குருக்கள் புதன்கிழமை மட்டும்தான் ஃபோன் எடுப்பார். தயவு செய்து வீடியோவை தயவு செய்து முழுமையாக கேளுங்கள். அதன் பின்பு நீங்கள் பேசினால் உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த கோவிலில் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இந்த பரிகார பூஜை செய்யப்படுகிறது. அதுவும் மதியம் 12 மணிக்கு, சரியாக 12 மணி என்றால் புள்ளி போட்ட மாதிரி இந்த பூஜை ஆரம்பிக்கும். நீங்கள் 12 மணிக்கு பூஜை செல்வதாக இருந்தால் காலையில் அடித்து பிடித்து 7 மணிக்கு, 8 மணி, 9 மணி, 10 மணி, 10:30 மணியெல்லாம் அடித்து பிடித்தெல்லாம் செல்லக்கூடாது. அங்கே சென்று எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் 12 மணிக்குத்தான் பூஜை. நீங்கள் ஒரு 10 நிமிடத்திற்கு முன்பு போனால் போதும். அதை விட்டு விட்டு 7 மணிக்கோ 6 மணிக்கோ 5 மணிக்கோ 8 மணிக்கெல்லாம் போய் உட்கார்ந்து வந்து நேரத்தை வீணடிக்க வேண்டாம். போனாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சரி, 12 மணிக்கு பூஜை ஆரம்பிக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி என்ன நடக்கிறது உச்சிக்கால பூஜை என்றால், இந்த அம்மன் மிக சக்தி வாய்ந்த நாணய பரிகார அம்மனாகும். இந்த அம்மனின் பெயரே நாணய பரிகார அம்மனாகும். அதாவது பணத்தை நீக்கக்கூடிய சக்தி படைத்த அம்மனாக அவதரிப்பதால் நாணய பரிகார அம்மன் என்று இந்த அம்மனுக்கு ஒரு பெயர் இருக்கிறது. இந்த அம்மனுக்கு 2-3 பெயர்கள் இருக்கிறது. ஆனால் நாணய பரிகாரம் என்பது மிக சரியாக பெயராக இருக்கிறது. அதே போல இந்த உச்சிக்கால பூஜையில் உங்களை அமர வைத்து உங்களை உட்கார வைத்து வேத மந்திரங்கள்லாம் சொல்லப்பட்டு மிகப்பெரிய அளவில் சக்தி வாய்ந்த மந்திரங்களாக உங்கள் வாயால் சொல்ல சொல்லி நாணயத்தை வைத்து நாணயத்தின் மீது அர்ச்சனை செய்தபடியே அந்த பூஜைகள்லாம் செலவுப்பட்டு அனைத்தும் உங்கள் கையாலையும் உங்கள் வாயால் மந்திரங்களை சொல்ல வைத்து அந்த பூஜையின் முடிவில் அம்பாள் இடத்திலிருந்து மிக சக்தி வாய்ந்த ஒரு தீர்த்தம் வருகிறது. அந்த தீர்த்தத்தை உங்கள் மீது தெளித்தாலே போதும், உங்களை பிடித்திருக்கும் தரித்திரம், தன தரித்திரம், பணத்தடை, தொழில் தடை, வியாபார தடை அல்லது கடனால் ஏதாவது கணவன் மனைவி பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது நிவர்த்தி அடையும். அதே போல நாங்கள் வெளியூரில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், எங்களால் இந்த கோவில் கலந்து கொள்ள முடியுமா என்றால் முடியவில்லையே என்று வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் வர முடியவில்லை என்றால் இந்த பூஜையை நாங்களே செய்து உங்களுக்கு அனுப்புகிறோம். நீங்கள் நேரில் வந்து சாமி கும்பிட்டாலும் நாங்களே செய்து அனுப்பி வைத்தாலும் இரண்டும் ஒரே பலன் தான் கொடுக்கும். இந்த பரிகார பூஜை செய்வதற்கு கண்டிப்பாக கட்டணம் 100% உண்டு. இந்த கட்டணம் எவ்வளவு என்பதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் குருக்களுக்கு வணக்கம் என்று மெசேஜ் செய்தால் உங்கள் கட்டண விவரம் அனுப்பி வைப்பார். கண்டிப்பாக இந்த பரிகார பூஜைக்கு கட்டணம் உண்டு. ஏனென்றால் இது வெறும் பரிகார கோவில் மட்டும்தான். இதை நாங்கள் போய் சாமி கும்பிட்டு வருகிறோம், சும்மா பார்த்து விட்டு வருகிறோம் என்று யாரும் இங்கு செல்வதில்லை. முழுக்க முழுக்க பரிகாரத்துக்கு மட்டுமே கோவில் திறக்கப்படுகிறது என்பதால் பரிகாரத்துக்கு தான் செல்ல வேண்டும். கண்டிப்பாக கட்டணம் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சரி, இதற்கு என்ன பூஜை பொருட்கள் வாங்கி செல்ல வேண்டும்? 10 ரூபாய்க்கு மஞ்சள், 10 ரூபாய்க்கு குங்குமம், 10 ரூபாய்க்கு நவதானியம், 10 ரூபாய்க்கு வாழைப்பழம், 10 ரூபாய்க்கு வெற்றிலை பாக்கு, ஒரு பாக்கு மரத்தட்டு, 2 ரூபாய் நாணயம், 1 ரூபாவோ 2 ரூபாவோ 5 ரூபாயோ ஏதோ ஒரு 2 நாணயம் இருக்க வேண்டும். அதே போல் அம்பாளிடமிருந்து வைத்து எடுப்பதற்காக, அதாவது அம்பாள் மடியில் வைத்து உங்களுக்கு புதிய பணம் கொடுப்பார்கள். இந்த நாணய பரிகாரத்தை பரிகாரம் செய்துவிட்டு அங்கே விட்டு விடுவார்கள். புதிதாக நீங்கள் ரூபாய் நோட்டு எடுத்து வருவதற்காக 2 ரூபாய் நோட்டுகளை எடுத்து செல்ல வேண்டும். அது 2 200 ரூபாய் நோட்டாக இருக்க வேண்டும். ஒன்று அம்பாள் மாதத்தில் வைத்து விடுவார்கள், ஒன்றை உங்களிடம் கொடுத்து விடுவார்கள். அதை நீங்கள் லேமினேஷன் செய்து வீட்டில் வைத்துக்கொண்டால் பணம் சேரும். கோவிலுக்கு திடீரென்று வீடியோ பார்த்துட்டு நான் கிளம்பி செல்வது என்பது நீங்கள் செல்லக்கூடாது. வாரத்தில் ஒரு நாள் புதன்கிழமை நீங்கள் அவர்களுக்கு முன்கூட்டி முன்பதிவு செய்ய வேண்டும். ஏன் எதற்கென்றால் தொடர்ந்து வாரத்தில் ஒரே ஒரு நாள் கோவில் திறப்பதால் அதில் நிறைய கூட்டம் இருக்கும். அதுவும் பரிகாரத்தை நிறைய பேர் வருவதால் நிறைய கூட்டமாக இருப்பதால் முன்கூட்டியே நீங்கள் புதன்கிழமை சொல்ல வேண்டும். உங்களது பெயர், குலதெய்வம், உங்களது கடன் தொகை எவ்வளவு இருக்கிறது என்பதை தெளிவாக குருக்களிடம் சொல்ல வேண்டும். அதை அவர்கள் பூஜையில் வைத்து புதன், வியாழன், வெள்ளி 3 நாள் வைத்திருப்பார்கள். நீங்கள் முன்பதிவு செய்துவிட்டு அப்புறம் பார்த்து கொள்ளலாம், அடுத்த வாரம் போகலாம், மறு வாரம் போகலாம், சரி பரவாயில்லை என்று நினைத்து விட்டால் அது ஒரு பெரிய தோஷமாக தடையாக மாறும். அதே போல் இருக்கும் பிரச்சனையை இன்னும் பல மடங்கு அதிகம் செய்துவிடும். அது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக போவதாக இருந்தால் மட்டும் புதன்கிழமை ஃபோன் செய்து நீங்கள் கன்ஃபார்ம் செய்து கொள்ளுங்கள். சரி, முன்பதிவு செய்வது எப்படி என்றால், ஃபோன் எடுத்து புதன்கிழமை காலை தான், மற்ற நாட்கள் கிடையாது. புதன்கிழமை மட்டும்தான் குருக்கள் ஃபோன் எடுப்பார். மற்ற நாட்கள் ஃபோன் எடுக்கவே மாட்டார். வீணாக ட்ரை செய்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப்பில் வணக்கம் என்று சொன்னால் உங்களுக்கு கட்டண விவரம் வரும். அடுத்தபடியாக குருக்களுக்கு புதன்கிழமை காலை 7 மணிலிருந்து இரவு 9 மணி வரை நீங்கள் முன்பதிவு செய்யலாம். ஃபோன் எடுத்து ஐயா நாங்கள் கோவிலுக்கு வருகிறோம் என்று சொன்னால் அவர்கள் உங்களுக்கு சரி உங்களது வாருங்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு டோக்கன் நம்பர் கொடுப்பார். அவ்வளோதான் முன்பதிவு. இதற்கு எந்த கட்டணமும் இல்லை. மற்றபடி குருக்களுக்கு சேர வேண்டிய தட்சணையோ அல்லது பரிகாரத்துக்கான கட்டணமோ நீங்கள் நேரடியாக சென்று கோவிலில் சென்று கொடுத்தால் அதற்கு போதுமானது. யாரெல்லாம் இந்த பூஜையை செய்யலாம் அதை பற்றி பார்த்துவிடலாம். கடனால் பாதிக்கப்பட்டவர் அல்லது அவர் சார்பாக யாராவது ஒருவர் வந்து பூஜை செய்தால் போதும். இந்த கோவிலை பொறுத்தவரை கரிநாள், அஷ்டமி, நவமி, தேய்பிறை, வளர்ப்பிறை, அமாவாசை, பௌர்ணமி எந்த கணக்கும் இல்லை. வெள்ளிக்கிழமை என்றால் 100% 12 மணிக்கு நிச்சயமாக உண்டு, எந்த சந்தேகமும் இல்லை. சரி, இந்த கோவில் எங்கே இருக்கிறது என்று பார்த்துவிடும். இது திருப்பத்தூர் ஆகும். அதாவது மானாமதுரை திருப்பத்தூர் அல்ல. இது சென்னை செல்லும் வாழையில் ஆம்பூர் வாணியம்பாடி அருகில் உள்ள திருப்பத்தூர் ஆகும். உதாரணமாக நீங்கள் கன்னியாகுமரி தென் மாவட்டங்களிலிருந்து வருவதாக இருந்தால், நீங்கள் எங்கிருந்து வந்தாலும் சரி, தென் மாவட்டங்களிலிருந்து வந்தால் சேலம் தான் உங்களுக்கு பிரதானமாகும். உதாரணமாக கன்னியாகுமரினா கன்னியாகுமரி, நீங்கள் மதுரை, மதுரை அடுத்து நீங்கள் சேலம், சேலம் அடுத்து திருப்பத்தூர் ஆகும். ஒருவேளை நீங்கள் திருச்சி பகுதியிலிருந்து வருவதாக இருந்தால் திருச்சி, நாமக்கல், சேலம் ஆகும். சென்னை மார்க்கமாக இருந்து வருவதாக இருந்தால் சென்னை, ஆம்பூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர் ஆகும். ஒருவேளை பாண்டிச்சேரி மார்க்கமாக இருந்து வருவதாக இருந்தால் திருவண்ணாமலை பிரதானமாகும். திருவண்ணாமலை திருப்பத்தூர் ஆகும். திருப்பத்தூர் என்பது மையப்பகுதியாகும். இந்த திருப்பத்தூரிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் கோவில் இருக்கிறது. நீங்கள் புதன்கிழமை முன்பதிவு செய்யும் போது இந்த கோவிலின் வரும் வழி, அதாவது வழித்தடங்கள் உங்களுக்கு தெளிவாக பஸ் எங்கே இறங்க வேண்டும், எப்படி ஏற வேண்டும், எதில் எப்படி வர வேண்டும் என்ற முழு விவரமும் உங்களுக்கு புதன்கிழமை முன்பதிவு செய்யும்போது குருக்களை அனுப்பிவிடுவார். அதே போல் நீங்கள் காரில் வருவதாக இருந்தால் உங்களுக்கு ஜிபிஎஸ் லிங்க்கு லொக்கேஷன் அனுப்பிவிடுவார். எனவே நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. புதன்கிழமை முன்பதிவு செய்து விட்டாலே அவர்கள் உங்களுக்கு வழி தெளிவாக அழகாக உங்களை கோவிலுக்கு வர வைத்து விடுவார்கள். நீங்கள் வழி தெரியவில்லையே எப்படி போகணும்னு பயப்பட வேண்டாம். அதே போல் நாணய பரிகார அம்மன் கோவிலுக்கு வருவதற்கு இந்த அம்மனுக்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு. இன்றும் 3 திருநாமங்கள் இருக்கிறது. எனவே இந்த அம்மனின் சக்தி எல்லை இல்லாது. ஒரு முறை இந்த கோவிலுக்கு செல்லுங்கள். கடன் பிரச்சனை நீங்கள் நீங்கிக் கொள்ளுங்கள். மற்றபடி கட்டண விவரம் தேவை என்றால் உங்கள் வாட்ஸ்அப்பில் வணக்கம் என்றால் கட்டண விவரம் வரும். மற்றபடி புதன்கிழமை முன்பதிவு செய்யும்போது திருப்பத்தூரிலிருந்து எப்படி செல்ல வேண்டும் என்ற வழி அவர்கள் சொல்லிவிடுவார்கள். மற்றபடி குருக்களுக்கு ஃபோன் செய்வதற்கு வேலையே இல்லை. ஏனென்றால் பூஜை செலவு சொல்லிவிட்டேன், அதேபடி என்று செல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டேன், எத்தனை மணிக்கு பூஜை என்பதை சொல்லிவிட்டேன், பூஜை பொருட்களும் சொல்லிவிட்டேன். கட்டணம் தெரிய வேண்டும், அவ்வளோதானே. வாட்ஸ்அப்பில் வணக்கம் என்றால் சொல்லிவிட போகிறார். மற்றபடி புதன்கிழமை ஃபோன் செய்து கோயில் வருகிறோம் என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்வார்கள், வழித்தடம் உங்களுக்கு ஜிபிஎஸ் லிங்க் அனுப்பிவிடுவார்கள். அவ்வளோதான். ஈஸியாக நீங்கள் சென்று சாமி தரிசனம் செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.